Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதமான பத்து ஃபேக்ட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். விஜயராஜ் என்ற பெயர் பிடிக்காத காரணத்தினால இனிக்கும் இளமை பட இயக்குனர் விஜயகாந்த் என இவருக்கு பெயர் வைத்தாராம். விஜயகாந்த் சினிமாவுக்குள் நுழையும் போது ரஜினிகாந்த் உச்ச நடிகராக இருந்தாராம்ங்க. அதனால தான் ரஜினிகாந்த்ல இருக்கிற காந்தை எடுத்து விஜயகாந்த் அப்படின்னு பெயர் சேர்த்துக்கிட்டாராம். நடிகர் விஜயகாந்த் தமிழ் சினிமாவை தூக்கி விடுவதற்கு உதவிய பல நல்ல நல்ல கலைஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. Mansoor Ali கான், சரத்குமார், அருண் பாண்டியன் உள்பட பல நடிகர்கள் அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆர் கே செல்வமணி இயக்கிய அவரது நூறாவது படமான கேப்டன் பிரபாகருக்கு பிறகுதான் அவர் தனது வர்த்தக முத்திரையான கேப்டன் என்று அழைக்கப்பட தொடங்கினாராங்க. அவர் நடித்த சட்டம் ஒரு இருட்டறை படத்தின் ரீமேக்கில் தமிழ் மற்றும் தெலுங்கு சூப்பர் ஸ்டார்களான ரஜினி மற்றும் சிரஞ்சீவி நடித்தாராங்க. சிங்கப்பூர்லையும் சரி மலேசியாவிலையும் சரி நிகழ்ச்சிகள் நடத்தி கடனில் தத்தரித்து கொண்டிருந்த நடிகர் சங்கத்தை மீண்டும் காலூன்ற செய்த பெருமை விஜயகாந்த் அவர்களுக்கு தாங்க உண்டு. இருபதுக்கும் மேற்பட்ட படங்களில் போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் இதுவரை எந்த ஒரு நடிகரும் இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் காக்கி உடை அணிந்ததே இல்லையாங்க. vadivelu அவர்களுடைய வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் அவருக்கு ஆதரவாக இருந்தவர் நம்ம விஜயகாந்த் அவர்கள் தாங்க. சின்ன கவுண்டரில் vadivelu வை நடிக்க வைத்ததில் கேப்டனின் பங்கு மிக முக்கியமானதாங்க. விஜயின் முதல் வெற்றி படமான செந்தூர பாண்டியில் விஜயகாந்த் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அதற்கு அவர் எந்த சம்பளமுமே வாங்கவில்லையாங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயலலிதா ஆகியோருக்கு பிறகு தனது நூறாவது படத்தில் வெள்ளி விழா வெற்றியை சுவைத்த ஒரே நடிகர் இவர்தாங்க. நளினியுடன் அவர் நடித்த அன்னை பூமி திரைப்படம் தமிழ் திரையுலகில் முதல் த்ரீ டி திரைப்படமாம். விஜயகாந்த் ஒரு நல்ல நடிகர் என்பதை தாண்டி நல்ல மனிதர் என்று நூறு சதவீதம் சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய படப்பிடிப்பில் தான் என்ன உணவு சாப்பிட்டாலும் அதே உணவுதான் படப்பிடிப்பில் உள்ள அனைவரும் சாப்பிட வேண்டும் என்று நினைச்சது மட்டும் இல்லாம அதை செயல்படுத்தியும் காட்டியவர் தாங்க நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இதே போன்று நிறைய நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Afrin voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.